Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 203வது எபிசோட். இந்த எபிசோட் சரியான எபிசோட். அப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், நான் அதை வந்து வீடியோ கடைசியில் வந்து சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்ட் 203வது எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த உல்ஃபு கேட்குறான் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து நான் உனக்கு வந்து ட்ரெஷர் ஒன்று தரேன், அதுக்கு பதிலாக வந்து அது வந்து சென்சார் வந்து எனக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணு, விர்ச்சுவல் யூனிவர்ஸ் சென்சார் அப்படின்னா ஹீரோ உடனே வந்து முடியாதுன்றோம் பாருங்க. இதை கேட்ட உடனே அந்த உல்ஃபா வெறி கொண்டு கத்திக்கிட்டு இருக்க இந்த இடத்துல, என்ன தைரியம் இருந்தால் என்ன வெறுப்பேத்தி பாப்படா அப்படின்னு சொல்லிருக்கேன். சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், நான் உனக்கு 2 சுப்ரீம் ட்ரெஷர்ஸ் வந்து தரேன், நீ எனக்கு வந்து அந்த சென்சார் வந்து எனக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லி வந்துட்டு வந்து பேரங்க கேட்டுரு. இப்போ உனக்கு சந்தோஷமா நீ கொடுக்குறேன்னு கேட்டுருக்க. உடனே ஹீரோ வந்து இல்லை ஒத்துக்க முடியாதுன்னு பாருங்க. இதை கேட்ட உடனே அந்த உல்ஃபு கில்ஃபுலாம் சரியான டென்ஷன் கத்த ஆரம்பிச்சு இந்த இடத்துல. ஏட்டா உனக்கு 2 சுப்ரீம் ட்ரெஷர் கொடுக்குறங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, மொத்த ஐஸ் பிரசன்ட்ல இதை விட ஒரு பெரிய டீல் கேடா இருக்குன்னு. ஹீரோ அதெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது அப்படின்றவாங்க நேரத்தில். அவன் சொல்லிட்டு இருக்க நேரத்தில் நீ கொடுக்குற அந்த மாதிரி கேவலமான ட்ரெஸ் எல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு போயிட்டு இருக்கேன். டேய் உன்னை நான் கொல்ல மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். உடனே ஹீரோ வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல, எனக்கு ஒன்றுட்டா உனக்கு எப்படிப்பா சென்சார் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் என்ன கொல்றதுன்னா அவ்வளோ ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கொய்யால அவன் சீலிங் ஸ்டார்ஸ் அதை பற்றி தான் வெளியே எடுத்துட்டு ஹீரோவும் நின்றுக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஷிபுவா பார்த்தா வெறி கொண்டு நம்ம ஹீரோ முறைச்சிக்கிட்டு இருக்க. அந்த பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தா என்ன ஆனாலும் பரவாயில்ல சண்டை போட்டு பார்த்துலான்ட்டு ஹீரோ நின்று இருக்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அந்த ஷிபுவா சொல்லுவாங்க, சரி சரி ஓகே ஓகே விடு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நான் உனக்கு வந்து ஒரு ரொம்பவுமே வேல்யூபிளான ட்ரெஷர் பற்றி ஒன்று வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண வந்து விரும்புகிறேன் அப்படின்னு இருக்கேன். நீ வச்சுக்கிற அந்த ஸ்டோன் டேப்லெட்லாம் எனக்கு வந்து வேணாம் அப்படின்ட்டு ஹீரோ திரும்பி போக ஆரம்பிக்க உடனே இவன் சொல்லுவாங்க அதில், இதை ஒரு நிமிஷம் பாரு, இது பீஸ்ட் காட் இன்ஹெரிட்டேஷன் டோக்கன் அப்படின்ற ஹீரோ மட்டும் வந்து கொடுப்பாங்க. இதில் சுற்றுலா வந்து பீஸ்ட் காட் இன்ஹெரிட்டேஷன் டோக்கன் அப்படின்னு வார்த்தை கேட்டோடனே நம்ம பார்பெட்டா செக் பண்ணிட்டு அதனோட டீட்டெயில் வந்து தரா. ஸோ யூனிவர்ஸ் ஸ்டார்ட் ஆன நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பவர்ஃபுல்லான ரேசஸ்குள்ளே வந்து பயங்கரமான பேட்டில் நடந்துச்சு. ஸோ அந்த இடத்துல மொத்தத்தில் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக கிரியேட் பண்ணப்பட்டது தான் வந்து இந்த செலஸ்டியல் காட் செக்ட். இந்த செலஸ்டியல் காட் செக்ட் நிறைய பவர்ஃபுல்லான பீப்புள்ஸை வேரியஸ் ரேஸ்லேருந்து இன்வைட் பண்ணாங்க இந்த இடத்துல. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து மொத்தமாக 3000 பிளானட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட செக்டை அமைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படியே பவர்ஃபுல்லான பீயிங்ஸ் மட்டுமே இருக்கிற ஒரு சுப்ரீம் செட்டு தான் செலஸ்டியல் காட் செக்ட். அதுக்குள்ளே போகிறதுக்கான கீ தான் லுங் ஃபெங் இந்த டோக்கன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிக்கிறதுக்கிட்ட இப்போ புரியுதா? சரி இப்போ என்ன சொல்றது, இப்போ டீல் ஓகே அப்படின்னா ஹீரோ வந்து சரி ஓகே ஒத்துக்கிறா அப்படின்னு ஹீரோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க நேரத்தில். சரி ஓகே ஃபஸ்ட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்சார் என்கிட்ட கொடு, அப்புறம் நான் டோக்கன் தரேன். ஹீரோ உடனே சென்சார் எடுத்துருவாங்க நேரத்தில். என்னடா ஹீரோ இப்படிலாம் கொடுக்க மாட்டானேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ சென்சார் கொடுப்பான். அந்த இடத்துல அந்த ஷிபோ உல்ஃப் உள்ளே போக ட்ரை பண்ணும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதனோட ஆக்சஸ் டிக்ளைனாக இருக்கும், உள்ளே போக முடியாது. இதை பார்த்தோன்னே ஷிபோ கத்த ஆரம்பிச்சிருக்க, நீ ஏன்டா விளையாடிட்டு இருக்காடா, ஏன்டா ஆக்சஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க, சரி உன்கிட்ட அதை கொடுக்குறேன், நீ உன் பீப்புள்ஸை வர சொல்லிட்டு நீ வந்து எனக்கு டேக்காக கொடுத்துட்டா என்ன பண்ணுறது, உன்னை எப்படி நான் நம்ப முடியும் அப்படின்னு கேட்டுக்கிற. இதை கேட்டோடனே ஒன்று சரியான டென்ஷன் வந்ததுல, சரி உனக்கு நான் கொடுத்துட்டானா நீ வந்து இதை வந்து எடுத்துகிட்டு ஓட மாட்டேன்னு வந்து என்ன நிச்சயம், ஸோ அதுக்கு ஒன்று என்கிட்ட ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே ஹீரோ சொல்ல, நீ என்ன ஃபன் பண்ணுற என்ன, இது வந்து நீ ரூல் பண்ணுற சவுத் ஐஸ் பிரச்சனை இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து உன்னை மீறி நான் அந்த இடத்துல வந்து இங்கேருந்து எங்கே போக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ சீக்கிரம் இங்கேருந்து போக மாட்டேன். ஸோ உனக்கு அவ்வளோனா டைம் இல்லை, நீ முடிவு எடுக்கலாம்னா நான் வந்து இங்கேருந்து கிளம்பிடுறேன்ப்பா அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தா இங்கேருந்து கிளம்புறேன்னு பார்த்தா சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ ஷிபோட சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு பீஸ்ட் காட் டோக்கன் அதுக்காக நீ பார்த்தீங்கன்னா வேல்யூ பண்ணிட்டு இங்கிருந்து இந்த பிரசன்லேருந்து வெளியே போகிற இந்த வாய்ப்பை நீ நழுவ விட போறியா ஷிபுவா அப்படின்ட்டு ஹீரோவும் கேட்டு அதை தூக்கி போட்டு விளையாண்டே போயிட்டு இருக்கான். ஸோ இதை பார்க்குற ஷிபுவுக்கும் சரி நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து கூப்பிடுவான். ஸோ ஹீரோ வந்து திரும்ப சரி நான் உன்கிட்ட கொடுக்குறேன், ஆனால் நீ மட்டும் உன்னோட ப்ராமிஸை பிரேக் பண்ண நினச்ச அப்படின்னா உன்னை கண்டிப்பாக நான் கொன்றுவேன் அப்படின்ட்டு பீஸ்ட் காட் டோக்கனை பார்த்தோன்னா நம்ம ஹீரோட பார்த்தீங்கன்னா வந்து ஷிபோ வந்து கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோ இதை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சஸை கொடுத்துட்டு அந்த சென்சாரை தூக்கி போடுறாங்க இடத்துல. சரிடா என்னமோ பண்ணுடா வரடா மாப்பிள அப்படின்ட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சென்சார் வாங்கணும்னு ஹீரோ பிச்சுட்டு போன இடத்துல. ஸோ அந்த மனுஷங்கிட்ட கண்டிப்பாக நான் அந்த டோக்கனை கொடுக்கக்கூடாது, நான் கண்டிப்பாக அது வந்து ஃபியூச்சர் என் பிளான் பார்த்ததுக்கு அப்புறமா திரும்பி எப்படி வாங்கணும் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு அந்த சென்சாரை பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷிபுவா பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிக்கிற இடத்துல. இந்த பக்கம் வந்து வெளியே போனாலும் ஹீரோ அவனை தான் வந்து காட்டுறாங்க. இந்த பக்கம் ஷிபுவும் காட்டு கற்று கற்றுக்கிட்டு இருக்க. ஸோ ஷிபுவா நம்ம கிட்ட இந்த டோக்கன் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் கொடுக்க மாட்டான். ஸோ கண்டிப்பாக நான் அதுக்குள்ளேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பக்கம் ஐஸ் பிரிசன், இந்த ஐஸ் கிளானுக்கு வெளில பார்த்தா வந்து தூரத்தில் வந்து ஸ்கை உல்ஃப் கேஸில் பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த கேசலுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க லீடர்கிட்ட பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா ஷிபுவோட மாஸ்டர் அந்த உல்ஃப் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி வந்து லீடர் என்னோட ஸ்டூடெண்டான ஷிபுவா அவன் ஐஸ் பிரசனில் பார்த்தீங்கன்னா வந்து ஹுவா செக்ட் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கான். அங்கே இருக்கிற ரிசோர்ஸ் வச்சு அவன் அன்டிஃபீட்டபிள் கிங் அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிரேக் த்ரூ பண்ணியிருக்கான். ரொம்ப அற்புதம், நான் என் ஸ்டூடெண்ட்டை வந்து காப்பாற்ற விரும்புகிறேன் வந்து லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டோடனே அவன் பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் கார்டு இன்ஹெரிட்டேஷன் டோக்கன் அதை கொடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மெசேஜ் அனுப்பிச்சிருக்கானா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆமாம் சார், அவன் வந்து அதை கொடுத்து தான் வந்து இந்த சான்ஸ் வாங்கிருக்கான். சரி ஓகே, அப்போ நானே அங்கே தனியாக வந்து கிளம்புறேன், நானே போய் அவனை வந்து காப்பாற்றி கூப்பிட்டு வரேன் அப்படி அந்த லீடரே கிளம்பி ரெடியாக இருக்கு. இதை கேட்டால் ரொம்ப முன்னாடி சார் அவன் ரொம்பவுமே வந்து கொடுத்து வச்சுவான் அப்படின்னு சுற்றிக்கிறெல்லாம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல இவங்கெல்லாம் வந்து மூட்டை முடிச்சு கட்டிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் பிளான்ட்டை பார்த்தா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஐஸ் கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. ஸோ அந்த ஷிப்பு, அந்த கேசல் ஷிப்பு பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து வந்துட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஐஸ் பிளானட்டில் பார்த்தீங்கன்னா ஐஸ் அடிச்சு எல்லாமே வந்து ஆடி பாடி விளையாடி பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அதிர்வு இடத்துல இந்த இடத்துல ஏலியன் ரேஸ் வந்துட்டாங்கன்னு காத்திக்கிட்டு இருக்க. அடுத்த செகண்ட் பயங்கர கொடூரமான ஃபோர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டமே நடுக்க ஆரம்பிச்சிருக்க. பெரிய பெரிய பாறைகள்லாம் ஒட்டஞ்சு அப்படியே பூமிக்குள்ள வந்து எரிமலை குழம்பா பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஷிபுவோட ஷிப்பு கிட்ட வந்து நிற்கும் பாருங்க, சுற்றிக்கிறோட மேரன்றுவானுங்க இடத்துல. ஸோ ஷிபுவோட ஷிப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரெசன்ஸ் முழு உடம்பு வரல, அவரோட ப்ரெசன்ஸுக்கே பார்த்தீங்கன்னா அங்கே எக்கச்சக்கமான எரிமலைகள் வெடிக்க ஆரம்பிக்குது, பல கற்கள் பார்த்தீங்கன்னா விழுக ஆரம்பிக்குது. இடத்துல மொத்த ஷிப் அடுத்த செகண்ட் ஏண்டா இங்கே வந்து உல்ஃப் ஸ்கை உல்ஃப் கிளானோட லீடர் வந்திருக்கான், எனக்கு மண்டிட்டு மரியாதை செலுத்த மாட்டிட்டான ஒரு காற்றுல சுற்றிக்கிற எல்லாருமே கொடூரமான ஃபோர்ஸ் எல்லாருமே மண்டிட்டு எல்லாம் மரியாதை செலுத்திருக்காங்க. அங்கே எட்டமே பார்த்தீங்கன்னா ப்ரெஷரில் ஒரு தடவை நகர முடியுது இடத்துல. அவரோட ப்ரெசன்ஸ் வந்து பேச ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இங்கே இருக்கிற வந்து டியூக்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஸோ லீடரான பர்பிள் டியூக்ஸ் ரெண்டு பேருமே வந்து உல்ஃப் லீடருக்கு வணக்கங்கள் அப்படின்ட்டு அவன் கேட்குறான் அந்த இடத்துல. ஏன் உன் பீப்புள்ஸ் தலை வணங்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டு அவனுமே வந்து சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்து என்ன டியூக்ஸ் கேட்பாங்க, என்ன விஷயமா சார் நீங்கள் வந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம், எதுக்காக எங்கள் மக்களை வந்து இது மாதிரி வந்து அப்போஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். உடனே என்னோட ஸ்கை உல்ஃப் சேர்ந்த வந்து பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காங்க ஐஸ் பிரசனில், அவங்கள ஃபஸ்ட்டு வெளியே விடுங்க, இல்லை அப்படின்னா என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்க இவங்களுக்கு வந்து சரியான ஆச்சரியம், எப்படி வந்து இவ்வளோ நாளாக எல்லாமே இப்போ தெரியும் இவங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல லீடரோட பவருக்கு முன்னாடி இவங்க வந்து ஒன்றுமே இல்லை. அதனால வேற வழியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஷிபுவா அவரோட கப்ஸ் அந்த குட்டிங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல டெலபோர்ட் பண்ணி வெளியே போய் கூட்டு ஷிபுவாவுக்கோ சரியான சிரிப்பு இந்த இடத்துல. ஸோ இப்படியே போயிட்டு இருக்க அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஷிபுவா பார்த்தீங்கன்னா ஃபைவ் பார்க்கட்டுமா அப்படின்ட்டு அந்த உல்ஃப் லீடர் ஃப்ளேம் மேலே பார்த்தீங்கன்னா மொத்த பிளான்ட்டையுமே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே எரிக்க ஆரம்பிச்சிடற. அந்த இடத்துல என்னதான் அந்த ஐஸாக இருந்தாலும் என்னோட எனர்ஜி ரொம்பவுமே கொடூரமாக இருக்கு. ஸோ இந்த மாற்றத்தினால பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் தலையில பறக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் எனர்ஜி தாங்க முடியாமல் அப்படியே ஐசாலான மக்கள் அவங்க ஃபுல்லாமே ஐசாலாக தானே ஆக்கியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வெடிச்சு பவுடராக செதற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த பர்பிள் டியூக்ஸ் இந்த லீடர்ஸ் பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே வந்து புரியல இடத்துல. ஸோ வந்து இப்போ வெளியே விட போறீங்களா இல்லையா அப்படின்னு இடத்துல பார்த்தா லீடரும் மிரட்ட ஆரம்பிக்க இவங்களுக்கு ஒரு வழி இல்லை. இவங்களும் வந்து இது பண்ணிலாம் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. சரி ஓகே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு திடீர்னு அந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸ் கேட்கும், அவரை வெளியே விடுங்க அவனை அப்படின்ற ஒரு வாய்ஸ். இந்த வாய்ஸை கேட்ட உடனே இந்த ரெண்டு லீடர்ஸும் அவரே சொல்லிட்டாரு, நல்ல விஷயம் இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அந்த உல்ஃப் லீடருக்கு மதிச்சு அவனை வெளியே விடாதவங்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வராங்க. யாரோட வாய்ஸும் நமக்கு தெரியல, பார்க்கல. ஸோ நம்ம ஹீரோ என்னடா வெளியே வந்துட்டு மாட்டான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வந்து அவங்க முன்னாடி டியூக்ஸ் இருக்காங்க, தூரத்தில் பார்த்து ஷிபுவா இருக்கான், ஷிபுவாக்கு பின்னாடி உல்ஃப் லீடர் இருப்பாங்க இடத்துல. ஸோ ஹீரோ நினைக்கிறான், ஸோ ஷிபுவாக்கு ஹெல்ப் பண்ணுற வந்து பவர்ஃபுல் பர்சன் அது இவர் தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு யூனிவர்ஸ் மாஸ்டர் அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க. என் மனித பையிலே ஒழுங்கு மரியாதையாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த டோக்கன் பீஸ்ட் கார்டு இன்னொரு டோக்கன் என்கிட்ட குர்ரா அப்படின்ட்டு ஷிபுவா கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து கேட்பான். அந்த இடத்துல என் மாஸ்டர் கோவப்படுற முன்னாடி வந்து நீ வந்து கொடுத்தனா உடனே அந்த உல்ஃப் சொல்லுவான், ஏய் எனக்கு ஒன்று வந்து தெரியும் அப்படின்ற இவங்களும் சரியா ஷாக்கு இந்த இடத்துல நீ பிளேடு உல்ஃப் தானே அப்படின்னு இருக்க. அதாவது silver blade river of silver blade, நீ என்ன தான் உன் ஹாராவை நீ வந்து ஹைட் பண்ணியிருந்தாலும் உனக்குள்ள ட்ரெஷர், அப்புறம் இம்மார்டல் லெவல் பவர் எனக்கு தெரியும் அப்படின்னு இருக்க. கிட்டத்தட்ட அந்த பவர் வந்து நம்ம கோல்டன் ஹார்ன் ஜெயின்ட்டோட ஆறாவது தான் பார்த்தீங்கன்னா அந்த லீடர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைன் பண்ணியிருப்பான். ஸோ இந்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிபுவா பார்த்தீங்கன்னா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இழுக்க ஆரம்பிக்க, ஹீரோ பார்த்தீங்கன்னா வெயின்ஸ் வச்சு இந்த ஹோல் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த பவர் என்னோட ஒரிஜினலான பவரை பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கு, என்னோட கோல்டுலாம் வெளியே வர துடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உன்னோட பவர் கொஞ்சம் நல்லா தான் வந்து இருக்கு, ஆனால் உன்னோட மனித வந்து ஸ்ட்ரென்த்லாம் வந்து இந்த என்னை எதிர்க்க பத்தாதுன்ட்டு ஃப்ளேம்ஸால் அவனை எரிக்க பார்க்க ஆரம்பிக்க. இதை பார்த்த இவங்களுக்கு சரியான ஷாக்கு. கிட்டத்தட்ட அந்த ஃப்ளேம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்துச்சு, அவ்வளோதான்டா ஹீரோ முடிஞ்சிட்டான்டா, ஹீரோ சாக நினைக்கிறேன். அந்த ஃப்ளேமும் கிட்ட வர ஆரம்பிக்க ஹீரோவும் முடிஞ்சுன்னு திடீர்னு அதில் ஒரு கோல்டன் எனர்ஜி தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் என்னடா அப்படின்னு யாரா வரப்போகுது இந்த ஒரு ஆரா ஃபீல் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த லீடருக்கு சரி இந்த இடத்துல அவனு திரும்பி கத்த ஆரம்பிக்க அந்த இடத்துல ஒருத்தர் புதுசாக அப்பியர் ஆக ஆரம்பிக்கிறார். வேற யாரும் இல்லை, நம்ம சிட்டியில் தான். ஸோ இதை பார்த்த உடனே இவர் வந்து ரிவர் ஆஃப் தௌசண்ட் ட்ரெஷர் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம சிட்டியில் ஆடுக்கு 3 க்ளோன் இருக்கு இல்லையா, அதில் one of the clone river of thousand treasure அப்படின்ற ஒரு க்ளோன் இருக்கலாம். ஸோ அந்த ரிவர் ஆஃப் தௌசண்ட் ட்ரெஷர் நம்ம சிட்டிலானே கூப்பிடலாம். சிட்டிலானோட ஒரு க்ளோனு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல உருவாகிட்டு அந்த ஃபோர்ஸு கொட்டூரமாக இருந்த இடத்துல. ஸோ வந்து லீடர் ஆஃப் ஸ்கை வோல்ஃப் இந்த இடத்துல எவ்வளோ தைரியம் தான் என்னோட மனித டிசிப்ளின், அவங்ககிட்ட நீ வந்து கொள்ற இன்டென்ட்டோட வந்து நீ நடந்துக்கிட்டு இருப்ப அப்படின்னு கோயில பயங்கர பெருசு. கிட்டத்தட்ட நம்ம உல்ஃப் லீடரே பெருசு, அவரோட பல்லாயிரம் பாட்டுக்கு பெரிய உருவத்தோடு நின்றுட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா நீ ஏன் சிட்டியில் ஆடி இதுக்குள்ள வந்து வர, அவன் வந்து ஏமாத்தி பார்த்தீங்கன்னா பீஸ்ட் கார்டு டோக்கனை பார்த்தீங்கன்னா பிடுங்கிட்டான், நீ வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணாதேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உல்ஃப் லீடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிட்டி லார்டு வந்து சிம்பிளாக வந்து ஒரு விஷயம் தான் சொல்லுவார். அந்த இடத்துல. அவர் கையில் ஒரு ஸ்டிக்கை வச்சிருப்பார்ல, அந்த ஸ்டிக்கை வச்சு நின்றுட்டு ஸோ இங்கே வந்து போறியா உன்ன அப்புறம் உல்ஃப் மொத்த என்னத்தையுமே அழிக்கிட்டான்னு மிரட்ட ஆரம்பிக்க அதுக்கு மேலே யாரால வந்து என்ன பண்ண முடியும் மிரண்டு போய் பார்த்துட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து நீ வந்து புரியுது, இவன் வந்து உன்னோட டிசிப்ளின் சில்வர் பிளேட் கிங் உன் டிசிப்ளின் எனக்கு புரியுது, அவன் வந்து உனக்கு முக்கியம்னு எனக்கு புரியுது. ஸோ இந்த இடத்துல நான் வந்து இப்போ இங்கேருந்து போகிறேன், ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து இந்த என் தோல்வி நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், இதுக்கு பதிலடி நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தா அங்கேருந்து பிச்சுக்கிட்டு பார்த்தா ஓட ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த உல்ஃப் லீடரும் பார்த்தீங்கன்னா அவன் ஷிப் எடுத்துகிட்டு பிச்சுக்கிட்டு வேணா ஓடிடுவான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டியூஸ் திரும்பி ஸோ என்னோட மாணவன் அன்றைக்கி 200 வருஷமாக பாதுகாத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டுக்கிறாங்க இடத்துல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது இடத்துல அவரோட ஸ்டூடெண்ட் ஆகி சரியான மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா இடத்துல வந்து அவரோட சீக்ரெட்டான வேர்ல்டு, அதாவது அந்த ட்ரெஷர் வேர்ல்டு, அந்த வேர்ல்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கூட்டு வந்துருப்பார். அவர்கிட்ட பேசியிருப்பார் இடத்துல. ஸோ வந்து ஹீரோ சொல்லுவான், மாஸ்டர் அந்த உல்ஃப் லீடர் ரொம்ப பெரிய ஆள் மாதிரி இருந்தான், ஆனால் உங்களுக்கு முன்னாடி அவன் ஒரு பொடியன் தான் இல்லை அப்படின்ட்டு அந்த டோக்கனை பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்ததுல உடனே வந்து இவரும் சொல்லுவாங்க, நீ வந்து வெற்றிகரமாக உன்னோட திறமையால் பார்த்தீங்கன்னா அந்த டோக்கனை வந்து நீ ஆப்டைன் பண்ணிட்டு உங்ககிட்ட நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் லூ ஃபங்க் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மாஸ்டர் பேச ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ உன்னோட வந்து மாஸ்டரான ஏப் கிங் அவர் உனக்கு வந்து பீஸ்ட் காட் பார்த்து தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி பீஸ்ட் காட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க பார்த்தா அந்த செவன் ஸ்வாட் கிங் அவன், அப்புறம் உங்கள் மாஸ்டர், அப்புறம் நீ, இந்த மாதிரி ஒரு சில பீப்புள்ஸ் தான் வந்து இது மாதிரி வந்து பீஸ்ட் காட் பார்த்த வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அது ரொம்பவுமே சிறந்ததுமே வந்து கூட அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க நம்ம ஹீரோக்கு வந்து என்ன தான் சொல்ல வரீங்கன்னு ஒன்றும் புரியல. இல்லை சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த செலஸ்டியல் காட் டோக்கன் இது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கிளான் வைஸ் ஒருத்தருக்கு வரும்ன்ட்டு தான் இந்த செவன் ஸ்வாட் கிங் அவங்ககிட்ட ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து உன் டேலண்டால் அப்படின்னு பண்ண, ஆனால் உன் மாஸ்டர் ஏப் கிங் அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரிசோர்ஸஸும் இல்லை, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் காட் பார்த்துல டேலண்ட்டும் இருந்து இல்லை. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்பு 1000 வருஷங்களுக்கு ஒரு டைம் தான் வந்து வரும் அப்படின்னா உடனே ஹீரோ சொல்லுவான், மாஸ்டர் நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு வந்து புரிஞ்சு, நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, நான் வந்து என்னோட டோக்கன் வந்து மாஸ்டருக்கு தரேன் அப்படின்னா, டேய் நீ அதுக்குள்ளே முடிவு பண்ணிட்டியா, நீ ஷோராக தான் சொல்கிற அப்படின்னு கேட்டுருக்கா. கண்டிப்பாக மாஸ்டர், என்னோட மாஸ்டரோட முன்னேற்றம் தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியம். அதுக்காக நான் ஒரு சின்ன சாக்ரிஃபைஸ் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா அதனால வந்து எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த டோக்கனை நான் என் மாஸ்டர்கிட்ட கொடுங்க, நான் ரொம்பவுமே வந்து வில்லிங்காக இருக்கேன் அப்படின்னுங்க. இதை கேட்ட உடனே நம்ம சிட்டிலாரு உன்னோட மாஸ்டர் ஏப் கிங்க்கு ரொம்பவுமே நன்றி, இப்படி ஒரு டிசிப்ளின் எனக்கு வந்து கொடுத்ததுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட வந்து முடிக்கிறாங்க கைஸ். ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்னு சொன்ன மாதிரி என்னடா மாப்பிள்ளை இன்றைக்கி வந்து முக்கியமான நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா என் பிறந்த நாள் தான். ஸோ இன்றைக்கி தான் வந்து ஆக்சுவலி வந்து என்னோடய பர்த்டே. ஸோ நிறைய பேர் ஆக்சுவலி விஷ் பண்ணியிருந்தீங்க. என்னால் வந்து எல்லாருக்கும் தனித்தனியாக கமெண்ட் பண்ண முடியல, ஏன்னா இன்றைக்குமே வேலைக்கு தான் போயிட்டு வந்தேன். அதுவே வந்து நமக்கு 10 மணி நேரம் இழுத்துருச்சு. ஸோ விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்பவே நன்றி. நிறைய பேர் ஜிபேலையுமே வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில், சேனலில், கமெண்ட் செக்ஷனில். ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் வந்து எனக்கு விஷ் பண்ண ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கீங்கிறது. ஸோ ரொம்ப நன்றி. ஸோ இந்த கியூஆரில் நான் யாரையும் கம்பல் பண்ணல. ஸோ யாராவது வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணால் தாராளமாக இந்த கியூஆர் ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து எனக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ பிடிடிஹெச் என்னடா விஷயம் கடைசி அப்படின்னா அந்த வீடியோட கண்டென்ட்டே சுத்தமாக கிடையாது. அதை பார்த்தா ஒரு ஃபுல்ஃபுல்லுமே வந்து இருக்காது. அடுத்த எபிசோடு வரட்டும், 2 எபிசோடாக வந்து போட்டுருவோம். அப்புறம் த்ரோன் ஆஃப் சீரி என்னடா விஷயம்னு கேட்டிங்கன்னா த்ரோன் ஆஃப் சீரியில் ஹீரோ வந்து காடே வந்து ஆகிட்டான். பட் என்ன விஷயம்னா காப்பிரைட் கொடூரமாக கொடுக்குறானுங்க. ஸோ இந்த பக்கம் ஹிந்தி யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய சேனலில் காப்பிரைட் ப்ராப்ளமாக போய்கிட்டு இருக்கு போல். ஸோ வந்து ஒன்றும் புரியல. நமக்கு தெரிஞ்ச ஒரு சில பேரும் சொன்னாங்க இப்போதைக்கு த்ரோன் ஆஃப் சீரியில் கை வைக்காமல் இருக்கிறது சேனலுக்கு வந்து நல்லது. ஸோ நம்ம வந்து ஷாலா ஸ்டார் வந்து கொண்டு போகலாம். ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீ டைம் எடுத்து அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. ஓகே, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. Thank you, thank you guys. Comment பண்ணிட்டு போங்கய்யா.